ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். எம்பெருமான் சேத்தனன் உய்ய வேண்டியே பல சாஸ்திரங்களையும் தானே அவதரித்தும் ஆழ்வார்களை அவதரிப்பிக்கும்படிக்கும் செய்தும் ஆச்சாரியர்கள் மூலமாகவும் அவர்களுடைய அவதாரங்கள் மூலமாகவும் அவர்களுடைய கிரந்தங்கள் வாயிலாகவும் எம்பெருமானுடைய பிராட்டியினுடைய பெருமைகளை நாம் உணர்ந்து இன் எம்பெருமானை விட்டு இவ்வளவு அனாதி காலம் இந்த ஆத்மாவானது பிரிந்து இப்படி துக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதே என்பதையெல்லாம் உணர்ந்து நாம் அவனுடைய திருவடியை அடைய வேண்டும், மோட்சத்தை இந்த ஜீவனானது பெற வேண்டும் என்கின்ற காருண்யத்தாலே பல உபகாரங்களை நமக்கு செய்து கொண்டிருக்கான் எம்பெருமான். அதனாலே அவனை மகா உபகாரகன். இப்படி உபகாரம் செய்தாயே, நான் நீச்சனா இருந்த பொழுதிலும் இப்படிப்பட்ட மகா உபகாரத்தை அடியேன் பேரிலே இருக்கக்கூடிய கருணையினாலேயே நீ செய்தாயே என்றுதான் ஆழ்வார்கள்லாம் தங்களுடைய பாசுரங்களிலே மனம் உருகி சாதித்திருக்கின்றார்கள். இப்படி எம்பெருமான் ஜீவனுக்கு செய்யக்கூடிய பல நன்மைகளிலே அவன் கழிக்கக்கூடியதும் சில உண்டு என்று ஆச்சான் பிள்ளை நமக்கு கூறுகின்றார். நமக்கு செய்யும் நன்மைகளை தொகுத்து காட்டி கழிக்கக்கூடிய சில உண்டு அப்படின்னு. முதலிலே சங்கத்தை கழிக்கின்றான். சங்கத்தை கழித்து, ஈஷனையை கழித்து, பால்யத்தை கழித்து, யௌவனத்தை கழித்து, ஜரையை கழித்து, மரணத்தை கழித்து, நரகத்தை கவி கழித்து, அவித்யை கழித்துன்னு இப்படி நிறைய கழிக்கின்றான்னு சொல்றார். அதுக்கு மேல என்னென்ன உண்டாக்குகின்றான்னு சொல்றார். ஒன்றொன்றாக பார்ப்போம். சங்கத்தை கழித்து, சங்கம்னா விஷயங்களிலே இருக்கக்கூடியதான பற்று. நமக்கு இந்த இந்திரியங்களுக்கு வசப்பட்டதான இந்திரியங்கள் எனக்கு காட்டு காட்டு காட்டுன்னு இன்னும் மேலும் மேலும் நம்மை அதிலே போட்டு அழுந்தி இருக்கும்படியாக, அழுந்தி இருக்க செய்யும்படியான விஷயங்கள். அதனால அந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய பற்றை கழிக்கின்றான். சங்கத்தை கழித்து. ஈசனையை கழித்துன்னா பொருள், மனைவி, பிள்ளைகளிடம் பாசத்தாலே அடிபட்டு கிடக்கக்கூடியவன், அப்படிப்பட்ட நிலையை கழிக்கின்றான். அதான் ஈசனைன்னு சொல்றோம். ஈசனையை கழித்து பால்யத்தை கழித்து அப்படின்னா பால்யம், யவ்வனம், கிழத்தனம், மரணம் அப்படிங்கிற அந்த சரீரத்தினுடைய நிலைகளையும் கழிக்கின்றான். சங்கத்தை கழித்து, ஈசனையை கழித்து, பால்யத்தை கழிக்கின்றான். யவ்வனத்தை கழித்து, ஜரைனா மூப்பு, மரணம்னா மரணம். அதுக்கு மேல நரகத்தை கழித்து பாப பலமான நரகத்தையும் கழிக்கின்றான்.
அவித்யை கழித்து, அவித்யைனா அஜ்ஞானம், இந்த ஜீவ ஆத்மஸ்வரூபத்தை உணராமல் இருக்கக்கூடிய அஜ்ஞானம், பரபிரம்மமான எம்பெருமானுடைய ஸ்வரூபத்தையும் அறியாமல் இருப்பது, நமக்கும் அவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை உணராமல் இருப்பது அஜ்ஞானம், அவித்யை, அதை கழிக்கின்றான். கர்மத்தை கழிக்கின்றான். புண்ணிய பாபங்களை புகட்டு என்னிடத்திலே நீ வா என்று எம்பெருமான் சொன்னது போலே புண்ணிய பாபங்களை கழிக்கின்றான். சூக்ஷ்ம திரயத்தை கழித்து, அடுத்தது அவித்யை கழித்து கர்மையை கர்மத்தை கழித்து வாசனையை கழிக்கின்றான். வாசனை அனாதி கர்ம வாசனையை கழித்து தாபத்ரயத்தை கழிக்கின்றான். திரயம்னாலே மூன்று, மூன்று விதமான தாபங்கள், ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம். இதுல ஆத்தியாத்மிகம் அப்படின்னு சொல்றது ஆத்மா என்னும் சொல்லக்கூடிய சரீரத்தினா சரீரத்தில் உண்டாகக்கூடிய நோய் முதலானவைகளை எல்லாம் கழிக்கின்றான். அதனாலே ஆத்தியாத்மிகம். ஆதி தெய்வீகம் தெய்வத்தாலே ஏற்படக்கூடியதான முதலானவற்றால் ஏற்படக்கூடியதான ஒரு தாபங்கள், அதனாலே ஆதி தெய்வீகம். ஆதி பௌத்திகம்னா பஞ்சபூதங்களாலே இயற்கையாக ஏற்படக்கூடியவைகள், அவைகளாக மூன்று விதமான தாபங்கள்னு சொல்றோம். அந்த மூன்றையுமே கழிக்கின்றான். தாபத்ரயத்தை கழித்து சூக்ஷ்மத்ரயத்தை கழிக்கின்றான். சூக்ஷ்மத்ரயம்னா பூத சூக்ஷ்மம், இந்திரியங்கள், பிராணன் அப்படின்னு சொல்லக்கூடியதான சூக்ஷ்மத்ரயங்கள். திரயம்னாலே மூன்றுன்னு சொன்னோம் இல்லையா? இப்போ இந்திரியங்கள், பிராணன், பூதம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த சூக்ஷ்ம திரயங்களையும் கழிக்கின்றான். இதெல்லாம் இந்த ஆத்மாவுக்கு கழித்து நன்மை செய்கின்றான். மேலே பல நன்மைகள் செய்வதில் என்னென்ன உண்டாக்குகின்றான் அப்படின்னு பார்த்தா, விரஜைக்கு அக்கறைப்படுத்துகின்றான். விரஜாந்தின்னு சொல்லக்கூடிய நதிக்கு அக்கறைப்படுத்துகின்றான். சேமங்கள், இவையெல்லாம் எம்பெருமான் செய்யக்கூடிய சேமங்கள். விரஜைக்கு அக்கறைப்படுத்தி பிராகிருத லோகங்களுக்கு எல்லையா இருக்கக்கூடியது விரஜா நதி. பிராகிருத்தம்னா அழியக்கூடியது, அப்ராகிருத்தம்னா அழியாததான வைகுண்டம். வை விரஜை நதிக்கு அந்த பக்கம் அப்ராகிருத்தமான வைகுண்டம், இந்த பக்கம் அழியக்கூடியதான பிராகிருத்தமான லீலா விபூதி. ஆக பிராகிருத லோகமான எல்லையா இருக்கக்கூடிய விரஜையை தாண்டுவிக்கும்படிக்கு செய்கின்றான் இந்த ஆத்மாவை. முதல் நன்மை சேமம் செய்யக்கூடியது. அடுத்தது லோக பிராப்தியை உண்டாக்குகின்றான். லோக பிராப்தினா பரமபதத்தை அடைவிக்கும்படிக்கு செய்கின்றான். இதுதான் சாலோக்கியம், இதுதான் லோக பிராப்தி, பரமபதத்தை அடையும்படிக்கு செய்கின்றான். அடுத்தது ரூப பிராப்தியை உண்டாக்குகின்றான். இது ஷாரூபியம்னு சொல்றோம். தன்னை போன்ற அப்ராகிருதமான ரூபத்தை உண்டு பண்ணுகின்றான். அங்கு சென்றாலே எம்பெருமானோடு ஒத்த திருமேனி நமக்கு கிடைத்துவிடும் அப்படிங்கிறதுனால ஷாரூபியம். ஷாரூபியம்னா தன்னை ஒத்து இருக்கக்கூடியதான ரூபம். ஷாலோக்கியம் இந்த லோகம் பரமபத லோகத்தை அடையும்படிக்கு செய்கின்றான். ஆக விரஜநதியை தாண்டுவிக்கும்படிக்கு செய்கின்றான், லோக பிராப்தியை உண்டு பண்ணுகின்றான், ஷாரூபியத்தை ஏற்படுத்தி தருகின்றான், சமீப பிராப்தியை உண்டாக்குகின்றான். தனக்கு அருகிலேயே, சமீபம்னா தனக்கு அருகிலேயே இருக்கும்படிக்கு ஒரு நிலையை தருகின்றான். சமீப பிராப்தியை உண்டாக்கி சாயுஜ்யத்தை உண்டாக்குகின்றான். தன்னை ஒத்த குணங்களை உடையவராக இருக்கும்படிக்கு செய்கின்றான். முதல்ல தன்னை ஒத்த ரூபத்தை கொடுக்கிறான், இப்ப தன்னை ஒத்ததான குணங்கள் இருக்கும்படிக்கு செய்கின்றான், நம்மை ஆக்குகின்றான். இதுதான் சாயுஜ்யம்னு சொல்றோம். அதுக்கு மேல இதுல அதுக்கு மேலே ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஷட் குணங்களையும் உண்டாக்குகின்றான். ஞான, பல, ஐஸ்வர்ய, வீரிய, சக்தி, தேஜகான்னு சொல்லும்படியான ஷட் குணங்களையும் நமக்கு ஏற்படுத்தி விக்கிரக அனுபவத்தை உண்டாக்குகின்றான். தன் திவ்ய மங்கள விக்கிரகத்தை அனுபவிக்கும்படிக்கும் தன்னையே நமக்கு காட்டி கொடுக்கின்றான். அதுக்கு மேலே இவன் கைங்கரியத்தை உண்டாக்குகின்றான். இவனுக்கு கைங்கரியத்தை உண்டாக்கு கைங்கரியம் செய்யும்படியான ஒரு பேத்தை கொடுக்கின்றான். தனக்கு கைங்கரியம் செய்யும்படிக்கு செய்கின்றான் எம்பெருமான். இவன் கைங்கரியத்தை கண்டு அவன் உகந்தால் அவன் உகந்த படிகண்டு ஊகக்கை சேஷத்துவத்துக்கு பிரயோஜனம் அப்படின்னு முடிக்கிறார். ஆக அக்காரியத்தை கண்டும் உகக்கின்றான். தன்னை ஒத்த ரூபத்தை கொடுத்து, லோக பிராப்தியை கொடுத்து, சமீபத்திலே இருக்கும்படிக்கு செய்து, தனக்கு ஒத்திருக்கக்கூடியதான குணங்களை கொடுத்து, ஷட்விதமான குணங்கள் பிராதான்யமா இருக்கக்கூடிய குணங்களையும் கொடுத்து, கைங்கரியத்தையும் கொடுத்து, அந்த கைங்கரியத்தை கண்டு உகப்பும் எய்கின்றான். இப்படி சேஷிக்கு ஏற்படக்கூடிய உகப்பை கண்டு தானும் உகக்கக்கூடியவன் தான் சேஷபூதன். சேஷபூதனான ஜீவனுடைய சேஷத்துவத்துக்கு பயனாகும். சேஷபூதனான இந்த இவனுடைய அடியாரினுடைய சேஷத்துவத்துக்கு பிரயோஜனம் என்ன? எம்பெருமானுடைய முகமலர்த்தியான சாரமானத்தை கண்டு இவன் செய்யக்கூடிய கைங்கரியம் எம்பெருமானுடைய முகமலர்த்தி உகப்பு பெற்று அதைக் கண்டு தான் உகந்திருப்பது என்பதுதான் சேஷியினுடைய உகப்பை கண்டு, முகமலர்த்தியை கண்டு சேஷபூதனான இவன் தன்னுடைய சேஷத்துவம் பயன் பெற்றதே என்று நினைப்பதே உச்சிதம் என்று ஆச்சான் பிள்ளை காட்டுகின்றார். ஆக இந்த ஜீவனுக்கு செய்யக்கூடிய பல நன்மைகளிலே, உண்டாக்கக்கூடியதான பல விஷயங்களிலே கழிக்கக்கூடியவற்றையும் எம்பெருமான் செய்கின்றான் என்று அற்புதமாக இங்கே சேஷி சேஷ சம்பந்தத்தை இங்கே நமக்கு அழகாக காட்டிக் கொடுக்கிறார் ஆச்சான் பிள்ளை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.